ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிறுதானிய அரிசி சாம அரிசியில் இன்றைக்கி பொங்கல் செய்ய போகிறோம். பொங் இதுதான் சிறுதானிய அரிசி, சாம அரிசி. இதில் பொங்கல் செய்ய போகிறோம். நூறு உலக்கில் ஒரு உலக்கு சாம அரிசி எடுத்துருக்குறோம். இதே உலக்கில் காவலுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறோம். காவலுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறோம். இப்போ ரெண்டையும் நல்லா மூணு தண்ணியில் கழுவிட்டு, இப்போ நாலு தண்ணி கழுவியாச்சு. கழுவிட்டு இப்போ இதே வந்து அதே உலக்குலேயே நாலு உலக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்குறோம். இதை ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கிறோம். இது கால் மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை குக்கரில், சின்ன குக்கரில் மாற்றிக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறோம். ஒரு சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி, இந்த கரண்டியில் பால் ஊற்றிக்கிறோம். இப்போ நம்ம குக்கரை மூடி ஃபுல்லில் ஒரு விசில், சிம்மில் ஒரு விசில் விட்டுக்கிறோம். ரெண்டு விசில் சின்ன அடுப்பில் வச்சுருக்கோம். பொங்கல் இப்போ நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம தாளித்ததை நெய் நாலு ஸ்பூன் ஊற்றி, முந்திரி பருப்பு, இஞ்சி, மிளகு, சீரகம், கருவேப்பிலை இதை போட்டு இப்போ தாளித்து ஊற்றியாச்சு. சாம அரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா சாப்பிட்டா மெத்தமாக இருக்குது. இதோட சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது சிறுதானியம் சேர்த்துக்கிட்டா. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.